Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட டெய்லி லைஃப்பில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பொதுவாகவே சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சன்னா மசாலா செய்வோம். இந்த சன்னா மசாலாவில் நம்ம கொண்டக்கடலையை தனியாக வேக வச்சு எடுத்து தான் கிரேவியில் சேர்ப்போம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது சன்னா மசாலா வந்து நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிற அந்த கலர்லையும் இருக்காது. அதே மாதிரி நம்ம சேர்க்குற மசாலாவோட ஃப்ளேவர்ஸ், உப்பு, காரம் எதுவுமே இந்த கடலையில் ஏறாமல் தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். ஸோ இந்த கடலையில் நமக்கு உப்பு காரமெல்லாம் நல்லா ஏறணும்னா இதை எப்படி வேக வைக்கணுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கடலை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கூடவே இந்த கடலைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு க்ளீனான துணி எடுத்துட்டு இதில் இதில் ஒரே ஒரு ஏலக்காய், இந்த சைஸில் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா டைட்டாக கட்டிடுங்க. இந்த துணி வச்சு உங்களுக்கு கட்ட தெரியல அப்படின்னா தனியாக ஒரு நூல் வச்சு கட்டிக்கங்க. ஆனால் துணி வந்து இந்த மாதிரி ஒயிட் துணி எடுத்துக்கோங்க. கலர் துணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் இறங்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ இதை வந்து குக்கரில் போட்டு சுண்டலோடையே சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். இப்படி நம்ம வேக வைக்கும்போது நம்ம சேர்த்துருக்க ஏலக்காய், பட்டை, கிராம்போட ஃப்ளேவர் எல்லாமே இந்த கடலையில் நல்லா ஏறும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டீ தூள் சேர்த்துருக்கிறதுனால இதோட கலருமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சுண்டல் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இனி இது வந்து நமக்கு தேவையில்லை, தனியாக எடுத்து வச்சிடலாம். சுண்டல் வந்து எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதோட கலருமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ இதை வந்து நீங்கள் கிரேவியில் சேர்த்து சன்னா மசாலா செய்யும்போது இதோட டேஸ்ட்டும் சரி, இதோட வாசனையும் சரி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் காயெல்லாம் வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாளைக்கு வெளியே போட்டு வச்சுட்டாலோ, அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேயே கூட ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணாமல் போட்டு வச்சுட்டாலும் காயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுருங்கி ஒரு மாதிரி சாஃப்ட் ஆயிரும். இன்றைக்கி நான் வந்து பீட்ரூட் எடுத்திருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து பீட்ரூட்டுக்கு மட்டும் இல்லை, கேரட், பீட்ரூட், முள்ளங்கி இல்லை முட்டைகோஸ் இந்த மாதிரி எல்லா காய்க்குமே பொருந்தும். பெரும்பாலும் பீட்ரூட் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா துருவிட்டு தான் பொரியல் பண்ணுவோம். இந்த பீட்ரூட் வந்து நல்லா சுருங்கி சாஃப்டாக இருக்கிறதுனால இதை நமக்கு கிரேட்டரில் அவ்வளோ ஈஸியாக துருவவும் முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் வந்து ஒரு அஞ்சாறு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இந்த ஐஸ் க்யூபுக்கு பதிலாக நீங்கள் ஐஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற சுருங்கின காயை சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை எடுத்து பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்ல புதுசாக நம்ம இப்போ தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷான காய் மாதிரி இருக்கும். இப்போ நான் இதை அழுத்தி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்குன்னு. இப்போ இதை வந்து நமக்கு துருவுறதுமே ரொம்பவே ஈஸி தான். எந்த காய் உங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக இல்லைனாலும் இதே மெத்தடில் நீங்கள் வந்து மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக மாற்றிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் அதிகமான அளவில் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டோன்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அதில் ஒரு மாதிரி சிக்கு வாடை வராமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்லுங்கன்னு. ஸோ அதுக்கான டிப் தான் இது. நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா சமையலுக்கு அதிகமாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. சமையலுக்கும் சேர்த்து யூஸ் பண்ணுறதுனால தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமான அளவில் தான் வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதில் கொஞ்சம் கூட சிக்கு வாடை வரவே கூடாது அப்படின்னா இதுக்கு நம்ம எடுத்துக்க போகிறது பார்த்திங்கன்னா வெந்தயம் தான். இந்த வெந்தயம் வந்து பொதுவாகவே நல்ல வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இதை வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போது எண்ணெய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்ல வாசனையோடு இருக்கும். எல்லா வெந்தயத்தையும் நம்ம வந்து பாட்டிலில் சேர்க்க போகிறது இல்லை. இந்த பாட்டிலுக்கு நான் வந்து இவ்வளோ தான் சேர்க்குறேன். இந்த வெந்தயம் சேர்த்த எண்ணெயை நீங்கள் வந்து சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாலும் ஓகே தான், இல்லை தலைக்கு தேய்ச்சாலும் ஓகே தான். ரெண்டுத்துக்குமே நல்ல வாசனையாக இருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு தான் எண்ணெய் இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நிறைய எண்ணெய் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வெந்தயம் சேர்த்து வைக்கும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த எண்ணெயில் வந்து சிக்கு வாடை வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது குட்டி துணி எல்லாமே, அதாவது சாக்ஸ், கர்ச்சீஃப் இந்த மாதிரி குட்டி குட்டி துணியெல்லாம் துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா எங்கே போகுதுன்னே தெரியாது. அது எல்லாமே வந்து பெரிய துணிகளுக்கு உள்ளேயே வந்து நல்லா சிக்கிக்கும். மாடியில் நின்று துணி காய போடுற நிறைய பேர் இதே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த துணி எல்லாத்தையும் நம்ம பக்கெட்டில் எடுத்து வச்சு பால்கனியில் கொண்டு போய் காய போடும்போது ஒரு ஒரு துணியாக எடுத்து உதறணும்னா அதுக்குள்ளே இருக்கிற கர்ச்சீஃபோ இல்லை சாக்ஸோ அப்படியே கீழே விழுந்து நமக்கு மிஸ் ஆயிரும். ஸோ இதெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா சாக்ஸையும் கர்ச்சீஃபையும் தனித்தனியாக குட்டி குட்டி பேக்கில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த பேக் வந்து நம்ம கடையில் காய்கறி பழம்லாம் வாங்கும்போது தருவாங்க. ஸோ அதை வந்து நல்லா கழுவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதுக்குள்ளே நம்ம வந்து சாக்ஸை போட்டுக்கலாம். சாக்ஸையும் கர்ச்சீஃபையும் ஒரே பேக்கில் போட வேண்டாம், தனித்தனி பேக்கில் போட்டுக்கோங்க. கடைசியாக இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. பேக்கில் போடுறதுனால சரியாக துவைக்காமல் அழுக்கு போகாமல் இருக்குமோன்னெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஓட்டை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. ஸோ ஈஸியாக தண்ணி போகும், நல்லா துவைக்கும். இப்போ இந்த பேக்கை அப்படியே எடுத்துகிட்டு போய் வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த பேக்கை மட்டும் நம்ம தனியாக எடுத்துகிட்டு காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்க குட்டி குட்டி கர்ச்சீஃப், சாக்ஸ் எதுவுமே மிஸ் ஆகாது. நமக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி லெமன் எல்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா இதோட தோலெல்லாம் வந்து லைட்டாக காஞ்சி போயிடும். இந்த தோல் காஞ்சி போன லெமனை நமக்கு பிழியறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் இதில் அந்த அளவுக்கு நமக்கு ஜூஸும் வராது. இந்த காஞ்சி போன லெமன்லேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான லெமன் மாதிரி நிறைய ஜூஸ் எடுக்கிறதுக்கு நம்மளோட வீடியோவில் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு டிப் சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து இன்னொரு மெத்தட். இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லெமனை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதோட மேல் பகுதியில் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த உப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து சுகர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் நீங்கள் ஜூஸ் பிழிஞ்சிங்கன்னா நிறைய ஜூஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை பிழியறதுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் எப்பயாவது லெமன் காஞ்சி போயிடுச்சுன்னா நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்க இந்த மழை நேரத்தில் குளிர் நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிகமாக ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுவோம். பெரும்பாலும் வந்து சுடு தண்ணி ஊற்றி வைப்போம். சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் வந்து பால் சூடு பண்ணி ஊற்றி வைப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதோட உள்பகுதியில் சைட்லலாம் வந்து ஃபுல்லாக கரை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இதோட அடியிலையும் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்ம வெளியில் போகும்போது டீ காஃபி எல்லாம் இதில் ஊற்றி எடுத்துகிட்டு போனோம்னா வீட்டுக்கு வந்த உடனேவே வந்து இதை நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். அப்படி இல்லைன்னா இது ஃபுல்லாகவே வந்து கரை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிடும். இதில் நான் காட்டும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சைடெல்லாம் லைட்டாக கரை பிடிச்சிருக்கு. ஸோ இந்த ஃப்ளாஸ்கில் இருக்கிற கரையையும் இதுலேருந்து வர ஸ்மெல்லையும் நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா தான். இதை வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான். இதுலேருந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துக்கலாம். நம்ம பேக்கிங் சோடாவோட வினிகர் சேர்க்கும் போது இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். இப்போ இது கூடவே நம்ம வந்து நல்ல சூடான தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஃப்ளாஸ்கில் எந்த இடத்துல உங்களுக்கு கரை இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்ல சூடான தண்ணி சேர்த்துக்கங்க. நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது ஃப்ளாஸ்க்கை டைட்டாக மூடிட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இடையில அப்பப்போ எடுத்து ஃப்ளாஸ்க்கை நல்லா குலுக்கி விட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டு நீங்கள் எப்பவும் போல் நார்மல் வாட்டரில் கழுவி எடுத்துருங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், சைடில் இருந்த கரை எல்லாமே போயிருச்சு. அதே மாதிரி ஃப்ளாஸ்கில் இருந்து வர ஸ்மெல், வளவளப்பு தன்மை எல்லாமே வந்து ஃபுல்லாக போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் டெய்லியும் சாப்பிடணுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி பேரிச்சம்பழம் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் குழந்தைங்க பார்த்திங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. டெய்லியும் நம்ம வந்து கம்பல் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அப்படி கொடுத்தாலும் கூட சில குழந்தைங்க சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற குட்டீஸ்க்கு நம்ம டெய்லியும் எப்படி பேரிச்சம்பழம் கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இதில் நான் வந்து ஒரு நாலு பேரிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக பிச்சுட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இப்போ இதோட அரை கிளாஸ் அளவுக்கு நல்ல சூடான பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து நல்ல சூடாக இருக்கணும், அப்போ தான் பேரிச்சம்பழம் வந்து நமக்கு சீக்கிரமாக ஊறி வரும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற விட்டுருங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கும். பால் வந்து நல்லா சூடாக இருந்ததுனால சீக்கிரமாகவே சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போது இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சிருக்கு. இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இதோட முந்திரி பாதாம் எல்லாம் சேர்த்து ஊற வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து வெறுமனே டேட்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டேட்ஸ் மில்க் ஷேக் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் டெய்லியுமே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நல்லா விரும்பி குடிப்பாங்க. பெரியவங்களுமே வந்து குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டில் சிக்கன் ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த சிக்கனில் மசாலா எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் அது ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஊற விடணும். இந்த மாதிரி செஞ்சால் தான் அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிடும்போது இந்த சிக்கனில் மசாலா எல்லாமே நல்லா ஏறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு மசாலா சேர்த்து ஊற வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லைன்னா என்ன பண்ணணுங்கிறத இப்போ பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்ப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கங்க. இந்த லெமன் ஜூஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது என்னாகும்னா சிக்கன் வந்து நமக்கு நல்லா சாஃப்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மசாலா எல்லாமே சிக்கனோட நல்லா ஒட்டி பிடிக்கும். லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்துட்டு சிக்கனில் அங்கங்கே நல்லா குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு குத்தும் போது என்ன ஆகும்னா நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கும். இப்போ இதை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா இதை எடுத்து நீங்கள் எப்பவும் போல் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால சிக்கன் வந்து லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போவுமே வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை இருக்கும். நம்ம என்ன தான் கழுவி காய வச்சு நல்லா தொடச்சிட்டு வெண்டைக்காயை கட் பண்ணாலும் கூட வெண்டைக்காயில் அந்த வழுவழுப்பு தன்மை வந்து போகவே போகாது. வெண்டைக்காயில் வழுவழுப்பு தன்மை இருக்கிறது இயற்கை தான். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வழுவழுன்னு இருக்க வெண்டைக்காய் பொரியலை சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் பொரியல் வந்து வழவழன்னு வராமல் நல்ல கிறிஸ்பியாகவும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்காமல் நல்ல உதிரியாகவும் வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே வெண்டைக்காய் பொரியலுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்து தாளிப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளித்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த மாதிரி நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்து வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காயில் வழவழப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. இந்த லெமன் ஜூஸ்க்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால பொரியலில் புளிப்பு டேஸ்ட் இருக்குமோன்னெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நம்ம லெமன் ஜூஸ் வந்து ரொம்ப கம்மியான அளவில் தான் சேர்த்துருக்கோம். ஸோ இதோட டேஸ்ட்டில் எந்த வித டிஃப்ரென்ஸும் இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு சுகரில் வந்து நிறைய எறும்பு வரும். அது மட்டும் இல்லாமல் சுகரில் ஒரு மாதிரி தண்ணி விட்டு கெட்டி கெட்டியாக ஆன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நான் முன்னாடியே இன்னொரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், சுகரில் வந்து எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சுகர் போட்டு வச்சுருக்க டப்பாவில் இந்த மாதிரி கூடவே ஒரு நாலஞ்சு கிராம்பையும் சேர்த்து போட்டு வச்சுருங்க அப்படின்னு. இந்த கிராம்போட வாசனைக்கு பார்த்தீங்கன்னா எறும்பு சுத்தமாக வரவே வராது. இது நான் ஏற்கனவே போட்டு வச்சுருந்தது. இப்போ சுகர் வந்து காலி ஆயிடுச்சு, நான் மறுபடியும் கொட்டிக்கிறேன். மழை காலத்தில் இந்த சுகர்லாம் ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுதுல. ஸோ அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டிஷ்யூ உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு எழுதாத வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த டிஷ்யூவை டப்பாக்கு மேலே வச்சுட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இந்த டப்பாவோட அடியிலையும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதுக்கு மேலே சுகர் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது டப்பாவில் ஈரப்பதம் இருக்கவே இருக்காது. அப்படியே ஏதாவது ஈரப்பதம் இருந்தாலும் இந்த டிஷ்யூ எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிடும். ஒவ்வொரு தடவை நம்ம டப்பாவை ஓப்பன் பண்ணும்போதும் இந்த டிஷ்யூவை வேற தனியாக எடுக்கணுமே, இது எக்ஸ்ட்ரா வேலையாக இருக்கேன்னு யோசிக்காதீங்க. டிஷ்யூ வந்து இந்த டப்பாவோட மூடியில் நல்லா ஃபிக்ஸ் ஆயிரும். நீங்கள் திறந்து மூடும் போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஈஸியாக செய்யலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த டிப் வந்து நம்மள நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் சிக்கன் மீன் எல்லாம் பொரிச்சிட்டு அந்த பேன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப எண்ணெயாக இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த ஸ்க்ரப்பர்லையும் இதே எண்ணெய் பிசுக்கு ஒட்டிக்கும். அடுத்தடுத்து நம்ம பாத்திரம் கழுவும் போது இந்த ஸ்க்ரப்பர்லையும் சரி அந்த பாத்திரத்துலையும் சரி நமக்கு இந்த மீன் பொரிச்ச இல்லை சிக்கனோட ஸ்மெல் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இந்த எண்ணெயை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து இது ஃபுல்லாகவே தூவி விட்டுருங்க. கோதுமை மாவு இல்லை மைதா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு இதை ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. நம்ம சேர்த்த மாவு வந்து இதில் இருக்க எண்ணெய் எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இதை வந்து நம்ம டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் எல்லாமே நம்ம டிஷ்யூலேயே வந்துடும். இதுக்கப்புறமா இந்த பேனை நம்ம எப்பவும் போல் டிஷ்வாஷர் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்க்ரப்பர்லேயோ இல்லைனா இந்த சிங்க்லேயோ எண்ணெய் பிசுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. ரொம்ப ஈஸியாக கழுவி எடுத்துட்டோம். இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி எண்ணெய் கொட்டிருச்சுன்னா நம்ம எவ்வளோ தான் டிட்டர்ஜென்ட் போட்டு துவைச்சாலும் இந்த கரை வந்து போகவே போகாது. இந்த கரை நம்ம ட்ரெஸ்ஸில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு ஈஸியான மெத்தடில் கொஞ்சம் கூட சிரமமே இல்லாமல் டக்குன்னு இந்த கரையை எப்படி ரிமூவ் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். எண்ணெய் கொட்டின உடனேயே அந்த இடத்துல நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்க டால்கம் பவுடர், அதாவது நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணிட்டு போல முகத்துக்கு போடுற பவுடர், அதை எடுத்து அந்த எண்ணெய் கரை மேலே அப்படியே கொட்டிடலாம்.
முகத்துக்கு போடுற பவுடரை இதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் இருந்துச்சுன்னா, அதாவது சோள மாவு இருந்துச்சுன்னா அதையே கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இதில் நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற லிக்விடை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் கரைப்பட்டிருக்க இடத்த இந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா முக்கி வச்சுருங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை எடுத்து கையாலேயே இந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டுருங்க. நல்லா கசக்கி விட்டுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கரை இருந்த இடமே தெரியாமல் அப்படியே க்ளீனாக போயிடும். அடுத்து இதை நீங்கள் எப்பவும் போல் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி காய வச்சுக்கலாம். காஞ்சதுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கரை வந்து இருந்த தடமே தெரியாமல் அவ்வளோ க்ளீனாக இருக்கும்.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.